ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, ஒன்று நீயே முதல்ல மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதளவில் நீ பாதிக்கப்பட்டிருக்கிற. உன்னுடைய எல்லா பிரச்சனையும் சரி செய்வேன். உன் வாழ்க்கையில நிம்மதியை கொண்டு வருவேன். ஆமாம் தங்கமே, நம்பு. உன் வாராகி அம்மனை நம்பு. பல மாற்றங்களை கொண்டு வருவேன். உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன். கூடிய விரைவில் எல்லாமே உனக்கு நடத்தி தருவேன். எல்லோரும் கண்முன் உன்னை நல்ல வாழ்க்கையை வாழ வைப்பேன். உன்னுடைய மனசுல இருக்கிற கவலையை போக்கு. உன் மனசுல கவலைக்கு மட்டும் இடம் தராதே. உன்னுடைய எதிர்காலம் இதனால பாதிக்கும் தங்கமே. எதை கண்டும் பயப்படாதே. உன் வாழ்க்கையில நடக்கிறத பார்த்து நீ இதையெல்லாம் தாண்டி ஒரு படி மேலே நீ சென்று கொண்டு இருக்கணும். அதை தவிர கீழே வரக்கூடாது. முன்னேறணும்னு உன் மனசுல நீ நினைக்கணும். தடைகள், தடங்கள், தோல்வி இது எல்லாம் வரும். ஆனாலும் உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நீ அடைய வேண்டும். சோர்ந்து விடாதே. இது எல்லாம் கண்டு தங்கமே, உன்கிட்ட தைரியம் இருந்தால் உன்னால் எதுவும் முடியாதது எதுவும் இல்லாமல் ஆயிடும். நீ சந்தோஷமாக இருக்கணும். உனக்கான எதிர்காலம் காத்திருக்கிறது. எப்போதும் வாராகி அம்மன் உனக்கான நல்லதை செய்துக்கிட்டே இருப்பேன். என் மீது நம்பிக்கை நீ வை, அது போதும். உன்னுடைய பொறுமை மிக முக்கியம். உன்னுடைய பொறுமை தான் முக்கியம். நீ காத்திருந்தால் உனக்கானது எல்லாமே செய்வேன். தங்கமே, உன்னுடைய பேச்சை கேட்காதவங்களும் உன்னை மதிக்காதவங்களுக்கு நீ இவர்களிடம் கொஞ்சம் விலகியே இரு.
நீ யார்கிட்டவும் கெஞ்சாத, தாழ்ந்து போகாத, கட்டாயம் படுத்தாத. பேச விருப்பம் இல்லாதவங்களிடம் நீ ஏன் கெஞ்சுற பேசு என்று? ஏன் தங்கமே? உன்னுடைய மதிப்பு தெரியல அவங்களுக்கு. நீ ஏன் தாழ்ந்து போற? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அவங்களே பேசுவாங்க. அது வரைக்கும் நீ அமைதியாயிரு, விலகியே இரு. அதுதான் உனக்கு நல்லது தங்கமே. இப்போது நடக்கிறது வச்சு இதுதான் வாழ்க்கையில் இப்படியே தான் இருக்குமோ என்று நீ தவறாக நினைக்காதே. இந்த நிலையை மாற்றத்தானே உன்னை தேடி உன் வாராகி அம்மன் வந்திருக்க. எதையும் நினைச்சு கவலைப்படாத. எல்லாத்தையும் வாராகி அம்மா பார்த்து கொள்வாங்க, எல்லாமே நல்லபடியாக நடத்தி தருவாங்க என்று என் மீது நம்பிக்கை வைத்துவிடு. உன்னுடைய அன்றாட வேலையின் மீது கவனம் செலுத்து. நான் இருக்கும்போது நீ தேவையில்லாத விஷயங்களை உன் மனசுல போட்டு அதிக கவலைப்படுற. உனக்கு வரும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உன் வாராகி அம்மனை தாண்டி தான் வரும். அதையும் சரி செய்வேன். உன்னுடைய நம்பிக்கை தான் எனக்கு தேவை. மற்றதை நான் பார்த்துக்குவேன் தங்கமே. என்றும் நல்லதை மட்டும் நீ நினை, எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயமே.